வணக்கம் ஜோதிட நண்பர்களே. பொதுவாக ஜோதிடம் என்பது பலவிதமான அணுகுமுறைகளை கொண்டது. இது ஒரு கடல் மாதிரி பல விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அதனால தான் ஜோதிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, ஒவ்வொரு அமைப்புகளையும் சரி முக்கியமாக பார்க்கப்படும். அதாவது ஒரு ஜாதக கட்டம் என்பது பிறந்த தேதி மற்றும் நேர அடிப்படையில் உருவாக்கக்கூடியது. இதில் பிறந்த தேதி அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும். நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம லக்னத்தை குறிப்பிடும். ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போது ஜென்ரலாக இந்த ராசி நட்சத்திர பலன்கள், இப்போது லக்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு வரோம். பொதுவான வகையில் இதுதான் அதிகமாக பேசப்படுது. ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து ஜஸ்ட்டு தேதி மற்றும் நேரத்தோடு நிற்கிறது இல்லை, மாதம் மற்றும் வருடம் அப்படிங்கிற அமைப்புகளும் உடன் இருக்கத்தான் செய்யுது. ஸோ கிரக அமைப்புகள் வந்து நாள், வாரம், மாதம், வருடம் அப்படிங்கிற அமைப்புகளில் பிரிக்கப்பட்டும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த முழுமை பெறக்கூடிய அந்த அமைப்புகளின் படி ஒவ்வொரு கிரகங்களும் வந்து இப்படி நாளின் அடிப்படையிலும் மாதத்தின் அடிப்படையிலும் வாரங்களின் அடிப்படையிலும் வருடங்களின் அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டிருக்கு. பட் இதில் பிரதானமாக பொதுவான வகையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற இந்த ராசி நட்சத்திர அமைப்புகள் மற்றும் இப்போதைக்கு லக்ன அமைப்புகள் அப்படிங்கிறது கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அண்ட் நம்ம சேனல்லையே பார்த்தோம்னா இந்த ராசிகளுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறத போட்டிருக்கோம், லக்னங்களுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம். அது தவிர ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சீரியஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பாதி முடிஞ்சிருக்கு. அது வந்து ரொம்ப பெரிய சீரீஸ் அப்படிங்கிறதுனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறதும் பொதுவான வகையில் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் கூடுதலாக சில வருடங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம சேனலில் வீடியோஸை போட்டிருக்கோம். குறிப்பிட்ட இந்தந்த வருடங்களை பிறந்தவங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும், இந்தந்த வருடங்களில் இந்த ராசிகளுடைய நிலைகளில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் கூட நிறையவே போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் இனி மாதங்களுடைய அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அது பெரிதாக யாரும் கண்டுகொள்றதில்லை. ஏன் அப்படின்னா மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய அமைப்பை வச்சு சொல்லக்கூடியது. இங்கே சூரியன் தான் வந்து எல்லாத்துக்குமே பிரதானம். சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களுமே இங்கே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சூரியன் பாயிண்ட் பண்ணக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி இந்தந்த மாதங்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நிலை பொதுவான வகையில் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். பட் மாதம் அப்படின்னு வரும்பொழுது எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. என்னென்னா பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சது ஆங்கில மாதம் தான். பட் ஜோதிடம் பிரதானமாக செயல்படுறது இந்த தமிழ் மாதங்களை வச்சு தான். அதாவது சூரியன் வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் 30 நாட்கள் இருக்கும். அந்த கால அளவை தான் தமிழ் மாதங்களாக வகுத்து வச்சாங்க.
ஆக்சுவலாக சூரியன் வந்து எந்த ஒரு கிரகங்களையும் சுற்றி வராது, பூமி தான் வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். பட் பூமியில் இருந்து பார்க்கும் பொழுது சூரியன் வந்து பூமியை சுற்றி வர மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். அப்படித்தான் வந்து 12 மாதங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் அடிப்படையில் அது மாறிக்கிட்டு வரும். அப்படி சூரியன் ஒவ்வொரு ராசிகளில் இருக்கும்பொழுது அது ஒவ்வொரு மாதங்களாக தமிழில் வகுத்து வச்சிருக்கப்படும். அப்படி அந்தந்த மாதங்களுக்கு சூரியன் நிலைகளின் அடிப்படை குறிப்பிட்ட சில பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அமையப்பெறும். பட் நம்ம எல்லாத்துக்குமே ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் தான். இன்னும் நிறைய பேருக்கு தமிழ் மாதங்களுடைய பெயர்கள் கூட என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் நிதர்சனம். தமிழ் மாதத்துக்கும் ஆங்கில மாதத்திற்கும் கிட்டத்தட்ட 15 நாட்கள் வித்தியாசம் இருக்கும். பட் எல்லாத்துக்கும் ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாத பதிவுகளை ரெண்டாக பிரித்து போடுவேன். அதாவது ஒவ்வொரு மாதத்திற்குமே 2 பதிவுகள் வரும். அதாவது ஆங்கில மாதப்படி முதல் 15 நாட்கள் ஒரு பலன் இருக்கும், ரெண்டாவது 15 நாட்கள் இன்னொரு பலன்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். பட் அது ரெண்டுக்குமே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். அண்ட் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொதுவான வகையில் அவங்களுடைய லைஃப்பில் க்ராஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்களாக அது இருக்கும். அவங்களுடைய லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அவங்க அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன மாதிரியான பொது பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம்.
June மாதம் 15 முதல் 30 தேதி வரை பிறக்கக்கூடியவங்களுக்கு பொதுவாக இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களை ஒரு சாமர்த்தியசாலிகள் அல்லது சாதுரியமான பேச்சுவார்த்தைகளை உடையவங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்களை இவங்க பேசியே சமாளிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு உண்டு. கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ். பட் அதே நேரம் இவங்க எந்த அளவுக்கு கம்யூனிகேஷனில் பெஸ்ட்டாக இருக்காங்களோ அதே அளவுக்கு பிடிவாதம் அப்படிங்கிற விஷயத்திலும் பெஸ்ட்டாக இருப்பாங்க. பட் உண்மையிலேயே வெளித்தோற்றத்தில் பார்த்தா அது தெரியவே தெரியாது. சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இவங்க பார்ப்பதற்கு சாது போல் இருந்தாலும் கூட இவங்களுடைய கோபத்தை மற்றவங்களால் தாக்கு பிடிக்க முடியாது. பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் மாதிரி பல விஷயங்களையும் செஞ்சுருவாங்க. ஸோ இவங்க சுருக்கமாக சொன்னால் இவங்க நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் அப்படின்னு சொல்லலாம். இவங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. டிஸ்டர்ப் பண்ணாதான் பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். மற்றபடி இவங்க ரொம்பவுமே எளிமையான சுவாரஸ்யமான நபர்கள் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் ஆசை உணர்வுகளால் அதிகம் உண்டப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் அதை அடக்கி ஆளும் தன்மையும் இவங்களுக்கு உண்டு. சின்ன சின்ன விஷயங்களை கூட பார்த்தாலே அது மேலே ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு அதை அடையணும் அப்படின்னு முயற்சி செய்வாங்க. பட் அது கிடைக்கல அப்படின்னாலும் கூட அதை நினச்சி வருத்தப்படக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இல்லை. நார்மலாகவே இவங்க பெரிய லெவலில் ஆடம்பரமான விஷயங்களுக்கெல்லாம் அதிகம் ஆசைப்பட மாட்டாங்க. ஒரு எளிமையான மன சந்தோஷம் தரக்கூடிய வாழ்க்கை கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ரொம்ப ரிஸ்கெல்லாம் எடுக்கக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக கிடைக்கிற விஷயங்களை வச்சுட்டு சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ரொம்பவுமே எளிமையாகத்தான் வாழ்க்கையை எடுத்துகிட்டு போவாங்க.
பட் அதே நேரம் இவங்க வந்து கஷ்டப்படுறதுக்கும் தயாராக இருக்கக்கூடியவங்க தான். அதுக்காக எப்போவுமே அதுலேயே மூழ்கி இருக்கிறவங்க இல்லை. தேவை அப்படிங்கும்போது அதையும் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு அதுக்கும் தயாராக இருப்பாங்க. அதே போல் எல்லாருக்கிட்டேயுமே எளிமையாக இனிமையாக பேசி பழகக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. சிலர்லாம் பார்த்திங்கன்னா புதிதாக ஒரு நட்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கும். இருந்தாலும் அவங்களையும் கூட தன்னுடைய சொந்த குடும்ப உறுப்பினர்கள் போல கருதி வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து உபசரிப்பாங்க. 10 நாள் தான் பழகி இருப்பாங்க, ஆனால் 10 வருடம் பழகுனது போல் அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இவங்ககிட்ட அதிகம் எதிர்பார்க்கலாம். பட் என்னென்னா இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு எப்போவுமே ஒரு ப்ளஸ் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு மைனஸும் இருக்கும். அதனால் இவங்க எப்போவுமே கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருக்க பழகிக்கிறது நல்லது. ஏன்னா இவங்க எவ்வளோ சீக்கிரம் மேலே போகிறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் கீழே இறங்கக்கூடிய அமைப்புகளும் இவங்களுக்கு செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். இப்போ முன்னாடி சொன்ன அந்த நட்பு விஷயங்களே எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ சீக்கிரமாக அவங்க நல்ல விதமாக பழகி முன்னேறி போயிட்டுருக்காங்களோ அவ்வளோ சீக்கிரம் அவங்க அதிலேருந்து விலகி போகவும் செய்வாங்க. ஏதோ ஒரு காரணங்களுக்காக, நல்ல விதமாகவும் இருக்கலாம், இல்லை கெட்ட விதங்களாகவும் இருக்கலாம். நல்லா பழகிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா சூழ்நிலை சந்தர்ப்பம் காரணமாக இரண்டு பேரும் வேறு வேறு இடங்களுக்கு போகலாம். சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா மனஸ்தாபங்கள் ஏற்பட்டும் பிரிஞ்சு போகலாம். ஸோ இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு பெரும்பாலும் இந்த டைமிங், அந்த ஜேர்னி டைமிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எவ்வளோ சீக்கிரம் அது வருதோ அவ்வளோ சீக்கிரம் அது போகவும் செய்யும் அப்படிங்கிறத இவங்க புரிஞ்சுக்கணும். அண்ட் அந்த பேலன்ஸ் தியரியை இவங்க ஒர்க் அவுட் பண்ணணும். காரணம், இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களை இவங்க வந்து இப்படிப்பட்டவங்க அப்படின்னு தனிப்பட்ட முறையில் ஜட்ஜ் பண்ணவே முடியாது. இவங்க கூட இருக்கிறவங்க எப்படியோ அப்படி தான் இவங்களும். அதனால தான் ஆரம்பத்தில் சொன்ன நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் அப்படின்னு. நீ என்ன செய்றியோ அதையே அப்படியே நான் உனக்கு திருப்பி ரிட்டர்ன் பண்ணிடுவேன் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய யதார்த்த நிலையாக இருக்கும். அதை தவிர பெருசாக எந்த ஒரு நிலைக்கும் இவங்க போக மாட்டாங்க. இவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பெரும்பாலான எல்லா நல்லது கெட்டதுக்கும் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் காரணமாக இருப்பாங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய தலை தானே மண்ணவாரி போட்டுப்பாங்க. பட் இவங்களுக்கு வந்து என்றைக்குமே அந்த மாதிரி ஒரு நிலைமைகள்லாம் வர்றதே இல்லை. ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் அது மற்றவங்களால், அதாவது கூட இருக்கிறவங்களால் இருக்கலாம், அல்லது தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், யாரோ ஒருத்தர் மூலமாக ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறது நடைபெறும். அதே ஒரு கெட்ட விஷயம் நடந்தாலும் அப்படி தான், யாரோ ஒருத்தர் மூலமாக தான் அதுவும் நடக்கும். ஸோ தனிப்பட்ட முறையில் இவங்களாக ஒரு விஷயத்தை கொண்டு போகிறாங்க, உருவாக்குறாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே கடினமான விஷயம். எப்போவுமே வந்து எந்த ஒரு காரியத்தையுமே ஒரு சப்போர்ட்டோடு இருந்து அதை செயல்படுத்தும் பொழுது தான் அந்த காரியம் இவங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும். அது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி. அதனால் இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களுடைய மேஜரான லைஃபே பார்த்திங்கன்னா இவங்களை மையப்படுத்தியே இருக்காது. இவங்க கூட இருக்கிறவங்க எப்படி இருக்காங்களோ அதற்கு தகுந்த மாதிரி தான் இவங்களுடைய வாழ்க்கை நிலையும் மாற்றங்களுக்கு உட்பட்டுக்கிட்டு வரும். அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க கூட இருக்கிறவங்களை எந்த அளவுக்கு இவங்க நல்லபடியாக சந்தோஷமாக வச்சுக்கிட்டு இருக்காங்களோ அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கை நிலையும் திருப்திகரமான ஒரு அனுபூதியான விஷயங்களை எதிர்பார்க்க முடியும்.
சொத்து சுகங்கள் வகையில் இவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கணும். நார்மலாகவே இந்த சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அதிக ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் லக்ஸூரியஸான விஷயங்களை எதிர்பார்க்கக்கூடியவங்க தான். இது சார்ந்த அமைப்புகள்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் தானாகவே ஈடேறக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது வந்து. பட் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு சில காலகட்டங்களில் ஒரு நல்ல நிலையை எட்டி பிடிப்பாங்க. பட் அதே நேரம் அதை தக்க வைக்கிறது அப்படிங்கிறது இவங்களுடைய பொறுப்பு தான். அப்படி இல்லை அப்படின்னா கைக்கு வந்தது எப்படி போகுது அப்படிங்கிறதே தெரியாது. ஸோ பொருளாதார நிலையில் இவங்களுக்கு கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது தேவை. அதாவது முன்னாடி சொன்ன மாதிரி மற்றவங்களுடைய சப்போர்ட் மூலமாக தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஈடேறும். அந்த வகையில் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் அப்படி தான். ஸோ தனிப்பட்ட முறையில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை இவங்க ஈடேற்றுவது அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் சிரமம். அப்படியே ஈடேற்றினாலும் அதை தக்க வைக்கிறது அப்படிங்கிறது தான் இங்கே பெரும்பாடாக இருக்கும். ஸோ அதில் வந்து இவங்க கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களை ஈடுபாடு காட்டக்கூடியவங்க தான். பெரும்பாலும் இவங்களுக்கு இந்த பழக்க வழக்கம் சார்ந்த விஷயங்கள்லாம் சாதகமாகவே இருக்கும். எல்லார்ட்டையும் எளிமையாக பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க. அதனால் வெளி இடங்களில் இவங்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது எப்போவுமே நல்லபடியாக இருக்கும். பட் அதே நேரம் ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் கண்ட்ரோல் மீறி நடந்துக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. அதனால் சின்ன சின்ன கெட்ட பெயர்கள் அப்படிங்கிறது அப்பப்போ வந்துட்டு தான் போகும். முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இடம் கொடுக்காமல் இருப்பது நல்லது. மற்றபடி உங்களுக்கு பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் அப்படிங்கிறது சாதகமான நிலைகளே இருக்கும். ஆன்மீக ரீதியான விஷயங்களில் அலாதியான விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. பிரயாண பிரியர்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த ரெண்டு விஷயங்களை இவங்களை அறியாமலே இவங்க செய்யக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. அதெல்லாம் இவங்களுடைய வாழ்க்கையில் வந்து இது பிடிக்குது பிடிக்கல அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் தானாகவே அவங்களோட வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் காட்டுவாங்க. ஏன் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது. அதே போல் இந்த பிரயாணம் சார்ந்த விஷயங்களை தானாகவே ஈடேற்றுவாங்க. ஏன் அப்படிங்கிறது அவங்களுக்கு இதை சும்மா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்துடுவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களையும் மீறி இதில் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக அவங்களுடைய வாழ்க்கையில் பார்க்க முடியும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் கலைநயம் மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக காரியங்கள் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா தன்னுடைய தனித்துவத்தை காட்டணும் அப்படின்னு ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எல்லாத்தையும் விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக work பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல் கொஞ்சம் லக்ஸூரியஸாக work பண்ணவும் நினைப்பாங்க. தேவையில்லாமல் செலவாகுது விரயமாகுது அப்படின்னலாம் பார்க்க மாட்டாங்க. உங்களுடைய காரியம் முடியுதா, அது நல்லபடியாக இருக்குதா, சந்தோஷமாக இருக்குதா அப்படிங்கிறத மட்டும்தான் நோட் பண்ணுவாங்க. பட் அதற்கு பின்னாடி தேவையில்லாத பல விஷயங்கள் காரியங்கள் நடந்திருக்கு, அதெல்லாம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி அதெல்லாம் முடிஞ்சா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக போயிடுவாங்க. ஸோ அதை பற்றி உங்களுக்கு கவலை கிடையாது. உங்களுடைய காரியங்களை சிறப்பாக நல்லபடியாக முடிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் மட்டும்தான் மும்முரமாக இருப்பாங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் பெரும்பாலும் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கும். குடும்பத்துக்குள்ளே குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் ஒரு சில சாதக அமைப்புகள் அப்படிங்கிறது இருப்பார்களாம். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி யாரோ ஒருத்தருடைய சப்போர்ட் மூலமாக தான் இவங்க பெரும்பாலும் இயங்கிக்கிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் அந்த சப்போர்ட் அப்படிங்கிறது இந்த குடும்ப உறவுகள் மூலமாகவே பெரும்பாலும் இவங்களுக்கு அமையலாம். அதுலேயும் குறிப்பாக பார்க்கும்பொழுது அது வந்து பெற்றோர்கள் மூலமாகவோ அல்லது இந்த கணவன் மனைவி உறவுகள் மூலமாகவோ இவங்களுக்கு அமையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பெற்றோர்கள் அப்படின்னு ரொம்ப நார்மலாக பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கும். பெற்றோர்கள் மேலே மதிப்பு மரியாதை வைக்கக்கூடியவங்க தான். பட் இங்கே விஷயம் இதுதான், இவங்க எப்படி பெற்றோர்கள்ட்ட இருக்காங்க அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. பெற்றோர்கள் இவங்ககிட்ட எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ அதற்கு தகுந்த மாதிரி தான் அந்த உறவு முறையை இவங்க தக்க வைத்து கொள்வாங்க.
அண்ட் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இது வந்து கொஞ்சம் ஒரு கான்ட்ரவர்சியான நிலைகளில் இருக்கும். ஒரு காரசாரமான விஷயங்களோடு சில சாதகமான அமைப்புகளையும் பார்த்து வருவாங்க. அதாவது உறவுமுறைகளில் அப்பப்போ சின்ன சின்ன விரிசல்களும் வேண்டா விவாதங்கள் போன்ற விஷயங்களையும் அதிகம் எதிர்பார்க்கலாம். பட் இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய தன்மையும் இருக்கும். கொஞ்சம் பட்டுப்படாமலும் இருப்பாங்க. பட் இருந்தாலும் அனுசரித்து போகவும் செய்வாங்க. ஸோ நார்மலாகவே இந்த உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ஒரு கலவையான நிலைகளை தான் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான நிலைகள் தான். குறிப்பாக குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. பெரும்பாலுமே இவங்களுக்கு வந்து திருமணத்திற்கு முன்பு ஒரு குடும்ப வாழ்க்கை, திருமணத்துக்கு பிறகு ஒரு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். திருமணத்திற்கு பின்பு தான் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை இவங்க புரிஞ்சுக்கவும் செய்வாங்க. ஸோ பெரும்பாலும் இவங்களை அனுசரித்து போகக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை அமையக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது வந்து ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். அதாவது பொதுவாகவே இந்த காலகட்டங்களை பிறக்கக்கூடியவங்க குழந்தைகளுக்காக விழுந்து விழுந்து செயல்படக்கூடியவங்க. மற்றவங்களுக்காக செய்கிறாங்களோ தன்னோட குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்களை இவங்க செஞ்சு கொடுக்க எப்போவுமே தயாராக இருப்பாங்க. ஆனால் குழந்தைகளுடைய நிலை அல்லது குழந்தைகளோட உறவுமுறை அப்படின்னு வரும்பொழுது நிறைய விஷயங்களை கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகக்கூடிய தன்மைகளையும் இவங்க பார்த்து வருவாங்க. அதாவது குழந்தைகளுடைய விஷயங்கள் அப்படிங்கிறது நெகட்டிவாக எதையும் சொல்ல முடியாது. பட் கவனத்தோடு கையாள வேண்டிய விஷயமாகவும் அது இருக்குது. ஆனால் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்கும். சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய் தான் ஆகணும். சில நேரங்களில் ஒத்து வருவாங்க, சில நேரங்களில் கண்ணு காணாமல் தான் இருப்பாங்க. ஸோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்களும் அவ்வப்போது அனுசரித்து போக வேண்டியதாகத்தான் இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், சர்வீஸ் ஓரியன்டான விஷயங்கள் தான் பெரும்பாலும் உங்களுக்கு சூட் ஆகும். அண்ட் மறுபடியும் சொல்கிறது அதுதான், தொழில், வேலை, உத்தியோக ரீதியான விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருந்தாலும் கூட இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை இவங்க கொஞ்சம் எப்போவுமே கண்ணும் கருத்தாக இருக்கணும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை சாதகமான தன்மை உண்டு. நார்மலாகவே இந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த வெளியூர் வெளிநாடு விஷயங்களை ஈடுபாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய அமைப்பு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடுகளில் போய் வசிக்கக்கூடிய அமைப்புகள் கூட இவங்களுக்கு தானாகவே ஏற்படும். ஸோ ஓவராலாக இந்த June மாதம் 15 முதல் 30ஆம் தேதி வரை பிறக்கக்கூடியவங்க தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு நல்லது கெட்டதும் இவங்களை பாதிக்கப்பட போகிறது கிடையாது. ஆனால் கூட இருக்கிறவங்களுடைய நிலைகளை பொறுத்து இவங்களுடைய வாழ்க்கை நிலையும் மாறுபாடுகளுக்கு உட்பட்டதாக இருக்கும். ஸோ இவங்க கூட இருக்கிறவங்களை எந்த அளவுக்கு வச்சுருக்காங்களோ அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கை நிலையும் சாதகமான நிலைகளில் இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.